சுதந்திர போராட்ட வீரர் கட்டபொம்மன் மற்றும் வீரமங்கை வேலுநாச்சியார் பிறந்தநாள் விழாவையொட்டி அதிமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் அக்கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் சுதந்திர போராட்ட முதல் பெண் போராளி வீரமங்கை வேலுநாச்சியார் ஆகியோரின் பிறந்தநாளையொட்டி நெல்லையில் அதிமுக சார்பில் அவர்களது சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள வீரபாண்டிய கட்டபொம்மனின் உருவ சிலைக்கு அதிமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் அக்கட்சியினர் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட முதல் பெண் போராளியான வீரமங்கை வேலுநாச்சியாரின் உருவப்படத்திற்கும் பாப்புலர் முத்தையா மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வுகளில் அதிமுக மாவட்ட, ஒன்றிய மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டு தாய்நாட்டின் விடுதலைக்காக தியாகம் செய்த இந்த மாவீரர்களின் புகழை போற்றி முழக்கமிட்டனர்.